மண்ணுக்கு ரெண்டான மனையாள பெண்ணுரிமை, சொல்லுக்கு ரெண்டான சோதனைக்கு பெண்ணுரிமையாக எங்களுக்கு 3 மக்களுக்கு வரம் வாங்கி இருக்கிறோம்.
ஓஹோ,
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எல்லாம் வரம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
எங்களுக்குமா ஆகட்டும் என்று சொல்லித்தானே.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் விநாயக பெருமானுக்கு பூசையானது செய்து இந்த புஷ்பத்தை தானே உங்களுக்கு கொடுக்கின்றேன் அம்மா.
சரி
எங்க இந்த பூசாரி காணுமா? அப்படி அந்த பூசாரி வரவழைத்தானே அந்த அண்ணங்கன பெரிய ஆலயத்திலே பூசை நடத்துறாரே அண்ணேரோ.
சரி
வேலையிலே.
அப்படி பூசையானது நடத்துகிற போது இரண்டு பேர்களும்
ஆ
சரி.
ஆனா வடக்கு வாசச்சலே வடவத்தரகாரி
ஆ
விநாயக பெருமானே
என் மேல வந்திருக்கும் எம்பெருமா மாயவா
ஏவா
சிவபெருமானே ஊருக்கு முதல்வனே நாயக பெருமானே எல்லாருக்கும் தானே அடுத்த ஆண்டு என்கிற போது எனக்கும் மக்கள் பிறக்கிற போது ஈ எறும்பில இருந்து பறக்கப்பட்ட 12,000 பட்சிகளும் இறக்கப்பட்ட 8,000 பட்சிகளும் என் அணிப்பெண்டுகள் பனிப்பெண்டுகள் முதல் என் கையாலே வாங்கி சாப்பிட்டு அனைத்து மக்களுக்கும் தான் மகப்பேர்கள் கிடைத்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் விநாயக பெருமானே.
ஆ பெருமானே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கிடைச்சி இருக்க வேண்டும். ஆ
அப்படிங்கிறதானே ரெண்டு பேர்களே.
ஆ
அப்படி எங்க சாரானஞ்சாரானம் சட்டாங்கோம்
திருமுறியே.
விநாயக பெருமானை தரிசனம் செய்துவிட்டு ஏனுங்க இந்த கொண்டு வந்திருக்கிற பூவும் கனியும் இந்த தீர்த்தத்துல கலக்கணும்.
ஆ ஓ ஆ ஆமா, கலந்தா தானே எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
தீர்த்தத்துல கலக்கி அந்த தீர்த்தத்தையே அள்ளி 4 பரம்பு வீசினால் இந்த நாட்டிலே உள்ள வரட்டு புனை நீங்குமணி ஈஸ்வரன் சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ நீங்க ஆ ஆ ஆ
அப்புறம் இந்த கனியை நாம ரெண்டு பேரும் சாப்பிடணுங்க.
ரெண்டு பேரும் சாப்பிடுறதா ஒருத்தரும் சாப்பிடுறதா?
ரெண்டு பேருமா? நீ சாப்பிட்டா பத்தாதா?
நான் சாப்பிட்டா போதுமுங்க, இருந்தாலும்
ஆ நீ சாப்பிடு, உனக்கு தானே பிறக்குது, நீயே சாப்பிடு.
இல்லை நீங்களும் சாப்பிடணும்.
ரொம்ப இருக்குது அது, எலுமிச்சங்கனி புளிக்குமே.
அப்படி என்கிற போது எங்க தாமரையனாட்சி அந்த விநாயகன் முன்னாலே வைத்திருக்கக்கூடிய வாங்கி வந்த வரம் பூவும் கனியும்
சரி
ஆ
சரி.
அந்த கனியானதை எடுத்து தன்னுடைய முந்தானி சிறகளை வைத்து அந்த மண்டியிட்டு உட்கார்ந்து மாயவனத்தான் நினைச்சு அருந்தூராளே
அடடா ஆமா தாமரையா
கனியளம் சாப்பிட்டாக கட்டழகி
தாமரையா.
மற்றபடிக்காக கனிகளைத்தானே.
ஆ
சரி
ஆனால் அந்த தீர்த்தத்திலே கலந்து நாட்டு மக்கள் யாவர்களுக்குத்தான் அந்த தீர்த்தந்தோடுத்தானே அந்நேரம்.
ஆ
தாமரையா.
பாரு எல்லாத்து மேலையும் பட்டுதா?
ஆமா, எங்க மேலையில நிறைய பட்டுடுது.
பட்டுதா?
ஆ
அதான் அதனாலதான் என்ன கோயில்ல போய் பூசை பண்ணினாலும் ஒரு ஸ்தலத்தை இந்த தீர்த்தத்தை கொண்டு வந்தாலும் அதை நாலட்டமும் நாலு பரசலையும் வீசுங்க, நாலு பக்கம் அள்ளி வீசுங்க அப்படின்னு தீர்த்தம் வீசுறது.
ஆ ஆ ஆ பேசுங்க. ஆ ஆமா.
அதனால அப்படி வீசினா அந்த பிணைகள் எல்லாம் நீங்கும் என்கிற ஐதீகங்கள்.
நீங்க
அது போல ஏ இந்தாங்க ஒவ்வொரு துளி ஒவ்வொரு துளி நக்கிட்டு போங்க.
ஓ என்ன
அதே தீர்த்தம் கொஞ்சம் கொஞ்சம்
குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லுது.
வயிறு நம்ப கேப்பேன் குடிக்கிறதுனா
இல்லை இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தீர்த்தம் குடிக்கிறனாங்கல்ல, குடிக்காமையே இருக்கோம்.
அப்படியா? அப்படித்தானே தீர்த்தம் கொடுத்தாங்க நேரம்.
வேலையிலே
சாப்பிட்டீங்களா?
ஓ, நாங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு. எங்களுக்கு கிடைக்குமில்ல முன்னி.
கண்டிப்பா கிடைக்கும்.
அப்ப தர்மபத்திர தாமரையானவர்கள் இந்த நாள் சமக்கமாக தீர்த்தங்களை எல்லாம் அள்ளி தெளிக்கின்ற பொழுது அப்ப நாட்டு மக்க பார்த்தாங்க.
ஆய்
அடடா, வளநாட்டுக்கு ஆறாளன் வரகுன்னா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் பிறவருக்கு நீதியுள்ள ஆறாளன் சாமின்னு சொன்னா மேலி செல்வ என்னைக்கும் கூட விடாது பார்த்தாயா, தாமரை நம்மளுக்கும் எல்லாம் மக்கள் வர வாங்கிட்டு வந்திருக்கிறாங்களே என்று சொல்லி அந்த வாயத்து மக்கள் யாவரும் தானே சாலம் மன்னங்கோளந்த மனங்குழுந்தி வரிய சாலம் மன்னங்கோளந்து சந்தோஷம் பூரானந்தார் பூரானந்தார்
ஆ தாராளம் சுவாமி. ஆ ஆமா, வாங்கியிருக்கிறாங்க. ஆ ஆய் கொழுந்து மனங்கொழுந்து அம்மா சாலம் மனங்கொழுந்து மனங்கொழுந்து சாலம்
மனங்கோளந்தே மனங்குழுந்தி
சந்தோஷம் புராணஞ்சா புராணஞ்சா
இம்பே மனங்கோளந்தே மனங்குழுந்தி வரியம் இம்பம் மனங்கோளந்தே
மனங்கொழுந்து மனங்கொழுந்து
திருவாசங்க பூரானந்தார் நாட்டு மக்கள்
அங்கே இம்பம் மனங்கொழுந்து மனங்கொழுந்து இம்பம் மனங்கொழுந்து அங்கே யுவாசங்கள் பூரானஞ்சா பூரானஞ்சா.
மனங்கோளந்தே மனங்குழுந்தி. இப்படி நாட்டு மக்கள் யாவர்களும் தானே சந்தோஷம் பிரியமானது பற்று அங்கே இருந்து விடைபெற்றார்கள்.
ஏய் ஆமா. ஆ
இந்த நேரத்தில் உடையாத்தருவன் தாமரைக்கு விடுத்து இருவர் என்ற பேர்களும் தன்னுடைய வடநாட்டு மாளிகைக்கு வந்தாங்க.
பேரும் வந்தாங்க.
அப்படி மாளிகைக்கு வருகின்ற பொழுது அணிப்பெண்கள்
ஏனுங்க இந்த மிச்சம் இருக்குதே, இதை கொண்டு குடியனத்தில் ஊத்திட்டா அந்த குடியனத்தை தண்ணியத்தேனே எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஆமா
அதனால ஈ எறும்புல இருந்து எல்லாம் சாப்பிடுமுங்க.
ஆமாம் தாமரை.
இந்த மிச்சத்தை கொண்டு ஊத்திடலாமுங்க.
ஆமா ஊத்து. ஆ ஆ
அப்படின்னு இந்த குடியனத்திலே கொண்டு வந்ததானே மீதம் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை கொண்டு வந்ததானே குடிகணத்திலே விட்டு தன் புடக்காரியிலே வெட்டி வச்ச உறக்க இருக்கிறது பார்த்தையா, தாமரை வேற சொல்ல தளமில்லாத போச்சா, அது உள்ள வாடுற ஊக்குருவிகள் வரலா இருக்குதா?
வளர்ந்து ஆ ஆமா. ஆ
அதனால தீர்த்தத்தை கொண்டு வந்ததானே உறக்கணத்திலையும் தொலைச்சாங்க.
ஆமா.
சாமி உன்னி பிறந்துருங்க 10 மாசம் கழிச்சா.
ஓ என்னமோ பிறந்திருந்தா தான் தேவலியே.
இப்படியாக குன்னுடையார் தருமன் தாமரக்கமலசி மட்டுமல்ல யாவர்களும் இந்த கனிகளை அறந்துவிட்டு தீர்த்தங்களானது அறந்துவிட்டு சந்தோஷமாக வளநாட்டு மாளிகையிலே வாழ்ந்து வருகிறாங்க.
ஆ ஆ வருகிறார்கள்.
இப்படி வாழ்ந்து வருகின்ற பொழுது எங்க அண்ணக்குடை தாமரை அருணகரி வளர்மாதுதானே அன்னவருக்கு அன்னமானது வங்கி படைத்து தருமனும் தாமரையும் உண்டு வசியாரி ஒரு நேரம் பூரணஞ்சு சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறாங்க வளநாட்டு மாளிகையிலே.
ஆ ஆமா. படைச்சு போரணிஞ்சு பல நாட்டு மாளிகையில இருக்க
இப்படி இருக்க ஒரு மாதங்கள் 2 மாத காலங்கள் ஆகுது.
ஆ
ஆனா எந்த ஒரு முன்னேற்றமும் தெரியல.
ஆனா சும்மா இந்த கனியும் பூவும் தென்னமாயும் குழந்தை பிறக்கும் பிறக்கும்னு ஒன்றையுமே காணோம்.
இப்படி இருக்கின்ற பொழுது தர்மபத்திர தாமரையானவர்கள் இளமேல எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா, மாடலை மேல் பள்ளி கொள்ளும் ஆதி ரகுராமா மாயகிருஷ்ணா, ஆபத்து பாண்டகா நாத ரட்சகா, பாத்திரலே வள்ளிகளும் பரந்தாமா, எனக்கு ஈசன் கொடுத்த வரம் இனிய வரம், பரமன் கொடுத்த வரம் பாலன் வரமானது.
ஆ ஆ மாயவா கிருஷ்ணா ஆ பரந்தாமா ஆ
வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் எப்ப 10 மாதங்கள் ஆகிறது, எப்ப எங்களுக்கு பாலன் இருக்கிறது, இப்பவே வரவாங்கிட்டு வந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆகிடுச்சு, இன்னும் எந்த ஒரு மாற்றத்தையும் காரணம்னு சொல்லி மாயவரை வேண்டி வருந்தினார் தாமரை.
ஆ ஆகிறது பிறக்கிறது ஆயிடுச்சு. காரணம்னு ஆமா.
இப்படி இருக்க இளமேல இழந்திருக்கும் எம்பெருமா மாயவர் பார்த்தார்.
ஆ ஆ
தாமரைக்கு மக்க கவலையை தூண்டி கொடுத்து விட்டு தூரோடி பார்த்தோம், மக்க கவலையை காட்டி கொடுத்து விட்டு கடக்கோடி பார்த்தது மட்டும் இல்லாம நாமளே வரம் வாங்க துணை புரிந்திருக்கிறோம்.
பார்த்தோம் ஆ இருக்கணும்.
ஆகையாலே ஒரு சீக்கிரமாக தெய்வ சபைக்கு சென்று இதற்குண்டான ஏற்பாடு செய்ய வேணும்னு சொல்லி அப்ப எம்பெருமா மாயவர் ஒரு சீக்கிரமாக ஈசன் தெய்வ சபைக்கு வருகிறார்.
ஆ ஆ ஏய் ஆ ஆ
அப்படி தெய்வ சபைக்கு வருகின்ற பொழுது ஈஸ்வரி ஈஸ்வரன் யாவர்களும் மாப்பிள கண்டிப்பாக ஜோலி இல்லாம வரமாட்டாரே, இன்றைய தினம் இந்த ஜோலி இருக்கும் போல் இருக்குது என்று சொல்லி அப்ப ஈஸ்வரி எம்பெருமா மாயவரத்தானே அங்க வாவாங்க அண்ணா வருஷம் வச்சு
ஏய் ஆ வரமாட்டாரு. ஆ ஆனாலாச்சு.
அழைத்து யாவர்கள் வந்திருக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் ஈஸ்வரியானவர்கள் எம்பெருமா மாயவருக்கு தாகவிடை தீர்த்தார்.
ஆ ஆ
தாகவிடை தீர்ந்து யாவரும் அமர்ந்திருக்கின்ற பொழுது அப்ப சொன்னார் சிவபெருமான், ஆனால் மைத்துனா சோழியங்குடுமி சும்மா ஆனால் சொல்லுவாங்க, ஆனா இன்றைய தினமானது என்னவோ காரணம் இல்லாம நம்மளத்துக்கு வந்திருக்க
ஆமா. ஆ மாப்பிள்ளை அம்மா
உண்மைதான்.
மாட்டேங்க.
நான் மட்டுமா வந்திருக்கிறேன்? பாருங்க, 33 கோடி தேவரும் 48,000 தீர்த்தமார்களும் தேவர்களும் மூவர்களும் தானே வந்து கூடியிருக்கிறது.
சரி, தெய்வ சபையானது கூடியிருக்கிறது.
தெய்வ சபை கூடியிருக்கிறது.
ஆ
அதனால காரணம் இல்லாம இந்த தெய்வ சபை கூடுமா?
அத்தியாரக
காரணத்தோட. ஆனால் சுவாமி, இந்த மைத்துனா
ஆ
மாப்பளே,
அந்த பூலோகத்திலே இருந்த தாமரை வந்துதானே தவம் புரிந்தார்.
சரி,
அவளுக்கும் மண்ணுக்கு ரெண்டானும் மனையான பெண்ணொருவியனும் 3 மக்களுக்கு நீங்கள் வரவழைத்திருக்கிறீர்கள்.
உண்மைதான்.
ஆனால் அவர்களுக்குத்தானே மகனாக பிறக்கக்கூடியது யாரை அனுப்புறது? இதுக்கு ஒரு ஆலோசனை செய்ய வேண்டுமே என்பதற்காகத்தான் சமத்தான மைந்தன் வர வேணும்னு கேட்டிருக்கிறார்.
ஓஹோ,
ஆ
ஆனா அதுக்கு யாரை அனுப்புவது? அதனால அதை தெய்வ சபை கூடி இதுக்கு ஒரு தீர்மானம் போடலாம்னு சபையை கூட்டி இருக்கிறேன்.
ஆனால் மைத்துனா, இந்த வரமானது கொடுத்து விட்டு இன்னைக்கு வரைக்கும் மௌனமாக இருந்தன ஏன்னு கேட்டா, தாமரை தவம் இருக்கின்ற பொழுது 7 முறை போய் அழைச்சிட்டு வந்தாங்க தூதுவர்கள்.
மாப்பிள்ளை ஆ ஆ ஆமா,
ஆனா 7 முறையும் யாரோ காப்பாத்துனாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு உங்க வேலைன்னு தெரியும்.
காப்பாத்தினாங்க
அதனாலதான் நீங்களே என்னிடத்துல வரணும்னு சொல்லி மாப்பிள்ள மௌனமாக இருந்தேன்.
மாப்பிள்ளை.
மிக்க சந்தோஷம்.
ஆ
குலத்த வரத்திலே குறைகள் வந்து நேராமல் அந்த வரத்திலே தவக்குறைச்சல் நேராமல் இருக்க வேணும்.
ஆ
தர்மவத்தனை தாமரை சொன்னா மண்ணுக்கு ரெண்டானும் மலையாள பின்னணியாக 3 மக்களுக்கு வரம் கேட்டிருக்கிறார்.
ஆ
அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாள் ஆண்ட போதும் மக்கமார் கொடி கட்டி யாரோ வரம் கேட்டிருக்கிறாங்க.
ஆ
அப்ப நீ ஒரு குழந்தை யார் இருக்கிறாங்க தெய்வ சேவையில, யார போய் பிறக்க வைக்கலாம் மைத்துனா?
மைத்துனா, அப்படியானால் இந்த உலோகத்துல சென்று உயிர்களை கொண்டு வரக்கூடியது
ஆ
ஆமா, தூதன்.
யமன் காதன் தூதன். அவர்களுக்குத்தான் தெரியும் யாருடைய உயிரை கொண்டாந்திருக்கிறார்கள்.
ஆமா,
ஆமா.
அடுத்தபடியாக யாருடைய ஆயுள் காலங்கள் முடிந்திருக்கிறது, அடுத்ததானே பிறவிகள் என்ன என்பதெல்லாம் சித்திரபுத்திரனுக்குத்தானே தெரியும்.
ஆ
கணக்கு பிள்ளை கோபப்பட்டா தெரிஞ்சு போவது.
அவர் வேற சீம கணக்கெடுத்து பார்க்கிறார் என்று சொல்லி சித்தரபுத்திர நயினாரை கூப்பிட்டு கணக்கெடுத்து பார்க்க சொன்னார்.
ஆமா. ஆ ஆ
அப்ப சித்தரபுத்திர நயினார் சீம கணக்கை எல்லாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது, ஆனால் சிவபெருமானே இந்த கணக்கை எல்லாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது எத்தனையோ உயிர்கள் வந்திருக்கிறது.
பார்க்கிற போது ஆ
ஆனா சமத்தான விலை என்று சொன்னா பாரத போர் முடித்து வந்த பஞ்சவடருடைய உயிரான சமத்தான வரமா இருக்குது.
ஆ இருக்கிறது.
சமத்தான மக்கள், வீர தீரம் படித்தவர்கள், நாட்டிலே நல்லவனாகவும் அவர்கள் தானே வல்லவனாகவும்
ஆமா,
ஆ
அதர்மத்தை அழித்த தர்மத்தை நிலைநாட்டி வரக்கூடிய தருமன் அண்ணன் தம்பி 5 பேர்களும் வந்திருக்கிறார். அவர்களுடைய உயிர் இங்கே இருக்கிறது.
ஆஹா அவர்கள் ஆ
மிக்க சந்தோஷம். ஆனா தர்மனைத்தானே மூத்த குமாரனாக பிறக்க வைக்கிறார் தாமரையுடைய அங்கத்திலே.
ஆ
அப்படி பிறந்தான்னா தர்மனோ தர்ம குணத்தக்கூடியவன், வளநாட்டு மாளிகை நாளைக்கு பட்டம் கட்டி யாரோ ஆளக்கூடிய பொறுப்பான மகனாக பிறப்பான் மூத்த குமாரனாக.
ஆ
மைத்துனா, பாண்டவர்கள் தானே தாராள மக்களாக உலோகத்திலே சென்று அவதாரம் எடுக்கிறார்கள் என்றால், அவர்கள் அவதாரம் எடுத்து ஆட்சிகள் செய்கிற போது நாட்டிலே வரும் அதர்மத்தை எல்லாம் அழித்து தர்மத்தை எல்லாம் நிலைநாட்டி வரவேணும் என்றுதானே வாக்களிக்கிறீர்கள்.
சரி,
ஆனால் தாமரை வாங்கிய வரம் அதிக வரம் என்று சொல்லியிருக்கிறார், சமத்தான மக்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
உண்மைதான்,
இவர்கள் உலோகத்திலே அவதாரம் எடுத்தால் பூலோகம் தாங்குமா? அதனால அவர்களுக்குத்தானே அதிக பலமேற வேணும்னு கேட்டிருக்கிறார்.
உண்மைதான்.
அப்படி அதிக பலத்தோடு 10 ஆணை பலனும் 8 ஆணை பலனும் 12 ஆணை பலனும் இப்படி அதிக பலனோடு வேணும்னு கேட்டிருக்கிறார். அதிக பலனோடு உலோகத்திலே இவைகள் அவதாரம் எடுத்தால் நாடே தாங்காது.
ஆ
அதனால அவர்களுக்கு வயசு என்ன, எவ்வளவு காலத்துக்கு அவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்பது 16 ஆண்டுகள் பாக்கி இருக்கிற போது இந்த பாண்டவர்கள் ஐவரும் ஈசன் தெய்வ சபை வைகுண்டம் வந்திருக்கிறார்கள்.
ஆ
கலியன் வந்துவிட்டான்னு சொல்லி
அவர்களுக்கு இன்னும் 16 ஆண்டுகள் பாக்கி இருக்கிறது அல்லவா?
உண்மைதான்.
அதனால இந்த 16 ஆண்டு காலத்துக்கு காராள மக்களாக பிறந்து அவர்கள் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி வர வேண்டும் தர்மா என்றுதானே பாண்டவர்கள் தானே அனுப்பலாம் மைத்துனா.
மிக்க சந்தோஷம். அதன் பிரகாரமே பஞ்ச பாண்டவர் சொன்னா தர்மனை மூத்த குமாரனாகவும் அர்ஜுனனை இளைய குமாரனாகவும் பீமசேனனை காராம்பரசியுடைய அங்கத்திலே ஒரு மகனாக பிறக்க வைக்கலாம்.
ஆ ஆ ஆ
அது மட்டுமில்லாம இந்த நகுலன் சகாதேவன் இருவர் ரெண்டு பேர்களையும் தானே மணியன் குருச்சியிலே வரிக்குழந்தாக்கவனுடைய மாலைகளை அத்த பிள்ளைகளாக பிறக்க வைக்கலாம் அவர்களையும்.
ஆ ஆ ஆமா.
அது மட்டும் இல்லாம தாமரைக்கு 2 பையன் ஒரு பிள்ளை என சொன்னா ஐவருக்கும் தேவி அழியாத பத்திரியாக இருந்தால் துரோவதை.
ஆ ஆ துராவதி.
இந்த துரோவதை இப்பிறவிகளை தானே தங்கச்சியாக பிறக்க வைக்கலாம்.
ஆ ஆகட்டுங்க மைத்தனா.
ஓஹோ, ஐவருக்கும் தேவியாக இருக்கக்கூடியவள் இப்பிறவியிலே உடன் பிறந்த
தங்கச்சியாக.
ஆ
பிறவியாக தங்கச்சியாக ஆகட்டும் மைத்துனா.
ஆ
ஆனால் மூத்த குமாரனுக்கு 10 ஆணை பலனும், இளைய குமாரனுக்கு 8 ஆணை பலனும், பீமசேனனுக்கு 12 ஆணை பலனோடு விளக்க வைக்கலாம்.
ஆ பலனும் ஆ பிறக்க வைக்கலாம்.
அது மட்டுமில்லாமல் இவர்கள் நாட்டிலே நல்லவனாக வல்லவனாக வளரணும்னு சொன்னா அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்க வேண்டும் என்பதனாலே இவர்கள் கலியுக நாட்டிலே ஒரு காரணமாக விளங்க வேண்டும் சொன்னா உரை வாள்களோடு குழந்தைகளாக பிறக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ
இந்த பெண் குழந்தையானவள் அக்கினிச்சர மாலைகளோடு பிறக்கிறது ஐயானா மிக சிறப்பான முறையில இருக்கும்.
ஆ ஆ பெருக்கு.
ஆகையால இந்த உயிரையெல்லாம் கொடுத்துடலாம்.
ஆ
அது மட்டும் இல்லாம தாமரை வரத்துக்கு வருகின்ற பொழுது தாசப்பன்றியானது சபதம் போட்டு போயிருக்குது.
ஆ ஆமா.
ஆகையால இந்த தாசப்பன்றியுடைய வயிற்றுல வந்து யாரு போய் பிறக்கலாம்னா இந்த பாரத போர்ல.
ஆ ஆ ஆ
இந்த பாண்டவர் ஐவர்களும் காராள மக்களாக அவதாரம் எடுக்க போறாங்க.
ஆ
ஆமா,
ஆ
பாண்டவராக இருக்கிற போது இந்த ஐவர் மஞ்ச பாண்டவர்களுக்கு எதிரியாக இருந்தான் துரியோதனன்.
ஆ
உண்மைதான்
ஆனால் இப்பிறவியிலே அவர்களுக்கு எதிரி வேண்டாமா? காரணம் என்ன, ஒரு உயிர் போகுதுன்னா கல்லு தட்டி விட்டு தேர் இருந்தாக அப்படியே போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பேர் வேணும்.
ஆ போய் வேணும்.
அதனால அவர்களுக்கு எதிரியாக வேணுமானால் துரியோதனை அனுப்பலாம் மைத்துனா.
அம்மா.
அந்த பன்றியினுடைய மகன் ஏழாவது மகனாக அங்கம்புலி அடையாளங்களோடு போய் பிறக்கட்டும்.
காளியுடைய கோவிலே கள்ளக்கவி 6 மாதம், முல்லைக்கவி 6 மாதம் தாசப்பன்றியானது அழகலாக தவம் இருக்குதுல்ல, அதனுடைய அங்கத்துல போய் இந்த பன்றியாக பிறக்கிற துரியோதனை.
ஆ
அது மட்டும் இல்லாம வாசலிலே படுத்திருக்கும் வழுக்கு நாய்க்கு தாமரை ஒரு குட்டிக்கு வரம் கேட்டிருக்கிறார்.
ஆ
அந்த குட்டியில சொன்னா ஒரு பல்லிலே 16 அஞ்சு கலந்தங்களை கூட கொடி விஷயங்களோடு வரம் கேட்டிருக்கிறார்.
ஆ
இதுக்கு போய் யாரை பிறக்க வைக்கலாம் வைத்தோனா?
ஆஹா மாப்பிள்ளை, அதுக்குத்தானே நரகாசுரனுடைய உயிரைத்தானே பிறக்க வைத்தால் போதும்.
சபா மிக்க சந்தோஷம் என்று சொல்லி தேவர் மூவர் யாவர்களும் தானே இப்படி முடிவெடுத்தாங்க.
ஆ ஆ ஆ எல்லாமே
அது மட்டுமல்லாம இவர்கள் தானே வளநாட்டு சீமையிலே ஆட்சி பரிவாரம் செய்தனா ஒரு மனிதன் 90 ஆண்டு காலங்கள் உயிரோடு இருந்து வாழ்வதை இவர்கள் வயது 16, வாலிபங்கள் 90 சொல்லி 90 வயது காலம் இருந்து வாழக்கூடிய வாழ்க்கையை இந்த கேரள மக்களாக பிறந்த பாண்டவர்கள் 16 ஆண்டு காலத்திலேயே ஆண்டு முடிச்சு அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி வைகுந்த வாழ்ந்து வர வேணும் என்று வாக்களிக்கிறார்.
ஆ இருந்து ஆ ஆ ஆ முடிச்சு ஆ வர வேண்டும் ஆ ஆ
ஆனால் மைத்துனா, என்னிடத்தில் நீங்க எத்தனையோ சூழ்ச்சி பண்ணுவீங்க.
ஆ
தாமரை தவம் இருக்கின்ற பொழுது நீங்க வந்து நாங்க அழிச்சோம், நீங்க காப்பாத்துனீங்க.
ஆ
இந்த வேலையெல்லாம் நீங்க தானே பண்ணிருக்கிறீங்க.
ஆமாங்க. என்னமா?
அதனால மைத்துனா, இந்த காராள மக்கள் போய் பூலோகத்துல பிறக்கிறதுக்கு நீங்க தானே துணை புரிஞ்சிருக்கிறீங்க.
ஆ ஆமாங்க.
அதனால நாம ரெண்டு பேரும் ஒரு சின்ன போட்டி வச்சுக்கலாமே.
சொல்லுங்க மாப்பிள்ள, எதுல என்ன போட்டி?
ஏன்னா போட்டி இல்லாட்டி மாப்பிள ஒரு சுவை இல்லாம போயிடும்.
ஆ போய்விடும்.
இந்த உயிரையெல்லாம் நீங்க தான் கொண்டு போய் செலுத்தோட தாமரைக்கு அதை கைமாத்த எனக்கு என்ன கொடுப்பீங்க?
ஆ மாப்பிள்ள, எங்கிட்ட என்ன இருக்குது? புரட்டாசி மாசமும் ஆடி மாசமும் சங்கு சேவண்டி அடிச்சு ஏதோ கல்ற கம்புக்கும் கழிச்சு காய்ச்சி ஓட்டு என்னைக்கும் ஊர் ஊரா சுத்திட்டு போவேன்.
மைத்துனா, சங்கு கோபால பெட்டியானது என்னிடத்தில் அடமானம் வைக்கிறது வையானா உங்களுக்கு இந்த உயிரை எல்லாம் தங்க சிவில் இருந்து கொடுக்கிறேன்.
ஆ மாப்பிள்ள, இந்த பெண்ணுக்கு மக்கள் வர வாங்கி கொடுக்கறதுனால என்னோட சங்கு கோபாலப்பட்டி அடமானம் கேட்கறீங்க.
அடமானம்.
ஆனா கொடுக்கறனுங்க 2 மாசத்துக்கு மட்டும் கொடுத்துருங்க.
ஆமா, உங்களுக்கு எப்ப வேணாலும் வாங்கிட்டு போலாம்.
ஆ
ஆனா வேலை முடிஞ்சா நம்ம இடத்துக்கு வந்துடணும், உடனே வந்துடணும்.
உடனே ஆ
ஜாமீன்.
ஆமா, சங்கு கோபாலப்பட்டி அடமானம் வைக்கிறது மெய்யானா இந்த உயிரையெல்லாம் கொடுக்கிறேன்.
ஜாமீன்
நாளைக்கு நீங்க அந்த உயிரையெல்லாம் அழித்து கொண்டு வந்து செலுத்தோன்னு வைகுந்தம், அப்புறம் அடமானத்தை மீட்டுட்டு போயிடலாம்.
சொன்னாரே கொடுக்கறனுங்க. உங்க சங்கு சேவாப்படி எல்லாமே உங்க இடத்துல அடமானம் வச்சுட்டு இந்த பெண்ணுக்கு வரமாங்கி கொடுக்கறதுக்கு உறுதி கொடுக்குறேன். ஆனா பெரட்டாசி மாசம் மட்டும் இந்த சங்கு கோபாலப்பட்டி கொடுத்துருங்க.
வாங்கிக்கலாம் மைத்துனா என்று வாக்குறுதி கொடுத்தார் மாயவர்.
அப்படியே நான் கொடுங்க. ஆ
அதன் பிரகாரமே ஈஸ்வரன் தானே இந்த உயிரையெல்லாம் கொடுத்தார் மாயவரிடத்திலே.
ஆமா,
அப்ப மாயவர் தங்க சிமிழிகளோடு அந்த உயிரையெல்லாம் வாங்கிட்டு சங்கு கோபாலப்பட்டியை கொண்டு வந்து அடமானம் வைத்து விட்டு உயிரை வாங்கிட்டு வருகிறார்.
வாங்கிட்டு வாங்கிட்டு வருகிறார்.
வாங்கிட்டு வந்த கட்டளை பிறப்பித்த பிரகாரம் எம்பெருமா மாயவர் தான் உயிரையெல்லாம் கவர்ந்து விட்டார்.
ஆ ஆ
அப்படி கவர்ந்து விடுகின்ற பொழுது யார் யார் உயிர்கள் எங்கெங்க போய் சேர வேணுமோ அதையெல்லாம் அங்கத்துல போய் அடைத்தார் மாயவர்.
ஆ சேர வேண்டும். மாயவர்.
அப்படி இருக்க.